Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் rumali roti செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரொட்டி செய்யறதுக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போது இதில் கால் கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாவை சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும். அதுக்கு கால் கப் பசும்பால் எடுத்திருக்கேன். இது காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. பாலை சேர்த்துட்டு மாவை பிசைய ஆரம்பிச்சிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். வாசனை இல்லாத எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இது மேலே லேசாக எண்ணெய் தடவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். வெடிப்பு எதுவும் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கணும். உருட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் ட்ரை மாவை சப்பாத்தி கட்டையில் போட்டுட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். இப்போது நல்லா மெல்லிசாக தேய்ச்சாச்சு. இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு கால் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு இரும்பு கடாய் இல்லைன்னா தோசைக்கல்லில் இந்த மாதிரி திருப்பி போட்டு அடுப்பில் வச்சுக்கணும். அது மேலே உப்பு தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும். அது மேலே தேய்ச்சி வச்சுருக்க ரொட்டியை போட்டுக்கலாம். போட்டுட்டு லேசாக திருப்பி விடணும். ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இந்த மாதிரி லேசாக திருப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் வேகும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. நம்மளோட rumali roti சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ரொட்டிக்கு சைட் டிஷ்ஷாக காளான் gravy, paneer gravy, chicken gravy, mutton gravy எல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.